நான் உனக்குள்ளே இருக்கும்போது எங்க நீ என்ன தேடிக்கிட்டு இருக்க? அடுத்தவன் படுற கஷ்டத்தை பார்த்து உன் கண்ணுல இருந்து வர்ற ஒரு துளி கண்ணீர்ல நான் இருக்கேன். என்ன செய்யறதுன்னு தெரியாம அழுதுட்டு நிக்கிறவன் மனசுல நம்பிக்கையை நீ விதைக்கும் போது அங்க நான் இருக்கேன். பசியோடு நிக்கிறவன் வயிற்ற நீ நிரப்பும் போது அங்க அவன் சொல்ற நன்றியில நான் இருக்கேன். உன்னால முடியாதுன்னு ஊரே சொல்லும்போது முடியும்னு சொல்ற உன் தன்னம்பிக்கையில நான் இருக்கேன். இங்கெல்லாம் விட்டுட்டு எங்க போய் நீ என்ன தேடிக்கிட்டு இருக்க? எதுக்குள்ள என்ன நீ பிடிச்சு வைக்க முடியும்? கல்லுக்குள்ளையா இல்ல உலோகத்து சிலைக்குள்ளையா? எது என்னோட உருவம்? எங்க நான் இருக்கேன்னு நினைக்கிற? பிறருக்கு நீ உதவும் போது நான் நீயாகவும், பிறர் உனக்கு